காசாவில் சுமார் 2 வருடங்களாக நடைபெற்று வரும் போரில் 64,000த்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகளை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்றைய தினமும் காசா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய ஷெல் தாக்குதலில் 34 குடிமக்கள் கொல்லப்பட்டனர். காசா நகரத்திற்கு மேற்கே இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் நடத்திய ஷெல் தாக்குதலில் 15 குடிமக்கள் கொல்லப்பட்டதாகவும் மற்றவர்கள் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் போராளி குழுவின் 2023 தாக்குதலால் ஆரம்பமான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கோரிக்கைகள் மீண்டும் வலியுறுத்தப்பட்டுள்ளன. பஞ்சத்தால் பாதிக்கப்பட்ட காசா நகரில் இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடர்ந்தும் நடத்தி வருகின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலியர்கள் ஒரு பாலஸ்தீன நகரத்தில் ஒரு புதிய குடியேற்றத்தை நிறுவியுள்ளனர். இஸ்ரேலிய துருப்புக்கள் காசா நகரத்தின் சில பகுதிகளில் செயல்பட்டு வருவதால் அதை முழுவதுமாக கைப்பற்ற திட்டமிடுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அதிக மக்கள் தொகை கொண்ட பாலஸ்தீன நகரம் சுமார் 1 மில்லியன் மக்களை கொண்டுள்ளது. அவர்களில் பலர் ஏற்கனவே பலமுறை இடம்பெயர்ந்துள்ளனர். குறித்த 1 மில்லியன் மக்கள் நாளாந்தம் குண்டுவீச்சுக்கு உள்ளாகி வருவதோடு உயிர் வாழும் வழிகளை அணுகுவதில் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். ஐக்கிய நாடுகள் சபையும் அதன் மனிதாபிமான உதவியாளர்களும் போர் நிறுத்தம், பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து அழைப்பு விடுக்கின்றனர். 2023 அக்டோபர் முதல் காசா பகுதியில் கொல்லப்பட்ட மனிதாபிமான உதவியாளர்களின் எண்ணிக்கை 540 அதிகரித்துள்ளது. காசா நகரில் உள்ள சில மனிதாபிமான அமைப்புகளுக்கு தமது சேவைகளை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இவற்றில் தற்காலிக கற்றல் இடங்கள் மற்றும் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கான அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் உள்ளடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.